அண்ணன் ma subramanian அவர்களும் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அது பெரும்பாலும் என்னை வைத்து, ஒன்று முதலமைச்சரை வைத்து அவர் அந்த நிகழ்ச்சி நடத்துவார், இல்லை என்றால் என்னை தான் அந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பார், என்னை வைத்து தான் நடத்துவார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
ஏனென்றால் மக்கள் நல்வாழ்வுத்துறையும் என்னுடைய துறை விளையாட்டுத்துறையும் ஒன்றோடு ஒன்று ஒட்டி பிணைந்தது. விளையாட்டுத்துறை நன்றாக இருக்க வேண்டும் என்றால் மக்கள் நல்வாழ்வுத்துறை நன்றாக இருக்க வேண்டும். மக்கள் நல்வாழ்வுத்துறை நல்லா இருக்கணும்னா விளையாட்டுத்துறை சிறப்பாக இருக்க வேண்டும். எனவே என்னுடைய துறையும் அவருடைய துறையும் ஒன்றோடு ஒன்று நாங்கள் டிபெண்டாக இருக்கிறோம், அந்த மாதிரி தான். அதே போல் இங்கே இந்த மருத்துவமனையில் பல்வேறு திட்டங்கள், பல்வேறு வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்ததுக்காக எனக்கு நன்றி சொன்னாங்க. நான் தான் அவங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா இது சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் இருக்கக்கூடிய மருத்துவமனை, நம்மளுடைய தொகுதியில் இருக்கக்கூடிய மருத்துவமனை. எனவே உங்களுடைய சேவை இன்னும் மேன்மேலும் சிறக்கட்டும். நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், கலைஞருடைய பேரன், எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. நான் கடவுளாக பார்க்கறது இங்கே வந்திருக்கக்கூடிய டாக்டர்கள், மருத்துவர்கள், உங்களையும் செவிலியர்களும் தான். எனவே நீங்கள் தான் உண்மையான கடவுள், எனக்கு தெரிந்த க கண்ணுக்கு தெரிந்த கடவுள் நீங்கள் தான் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் இந்த நான்கு திட்டங்கள் இதை சிறப்பாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. உங்களுடைய மருத்துவ பணி சிறக்கட்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி மீண்டும் நம்முடைய அமைச்சர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.